மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 20 21 வார்த்தைகள். இதன் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். நேற்று நாளிலும் கூட நாம் இந்த காரியத்தை பார்த்தோம். மருத்துவச்சிகளுக்கு ராஜா ஆணையிட்டிருந்தார், பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும் என்றும் பெண் குழந்தைகளை காக்க வேண்டும் என்றும் ராஜாவினால் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் கூட இந்த தீமையான காரியத்திற்கு மருத்துவச்சிகள் சற்றும் உடன்படாமல் அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் தேவனுக்கு தேவனுடைய கற்பனைக்கு அஞ்சி நடக்கிறவர்களாய் அவர்கள் காணப்பட்டதினாலே இங்கே அந்த மருத்துவச்சிகளுக்கு கர்த்தர் நன்மை செய்தார், நன்மை செய்தார். 20ஆம் வசனம் சொல்லுகிறது, 21ஆம் வசனம் சொல்லுகிறது, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். நன்மை எப்படி செய்தார் என்று சொன்னால், அந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி தேவனுடைய நன்மையினாலே அவர்கள் மிகவும் திருப்தி அடையும்படி ஆண்டவர் செய்தார். ஆம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள் என்கிற தேவ வார்த்தையின்படியாக கர்த்தருக்கு பயந்து தீமையான காரியத்திற்கு அவர்கள் எதிர்த்து நின்றதினாலே, அந்த தீமையை செய்யாமல் விட்டுவிட்டதினாலே அவர்களுக்கு நன்மை செய்தது மாத்திரமல்ல, அந்த அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி, செழிக்கும்படி, பலுகும்படி கர்த்தர் செய்தார். ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தரை தங்கள் தெய்வமாக கொண்டவர்களும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனமும் பாக்கியமுள்ளவர்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மருத்துவச்சிகள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் இருந்ததினாலே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியமாயிருக்கிறபடியால் என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கு அஞ்சி நடப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி உங்களை விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் இருப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.